ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துட்டு sweet kachayam இட்லி மாவு சேர்த்து எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரவையை வந்துட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். ஒரு கப் ரவை, அதாவது 200 கிராம் ரவை 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமே ஒரு கப் வந்து இட்லி மாவு, அதுக்கப்புறம் சர்க்கரை வந்து 500 கிராமு, ஏலக்காய் வந்து நல்லா வந்து இடித்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறம் மைதா வந்து 1/2 கிலோ. இப்போ நம்ம வந்துட்டு எல்லாத்தையுமே கலக்கிக்கலாம். இப்போ வந்து அந்த ஊற வச்ச ரவையிலேயே வந்துட்டு மைதாவையும் சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு வாழைப்பழம் போட்டுக்கலாம். வாழைப்பழம் போட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் இட்லி மாவை வந்துட்டு இதிலேயே ஊற்றி கலந்துக்கலாம். அப்புறம் சர்க்கரையும் இதுலேயே வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு ஏலக்காயும் வந்து போட்டு நல்லா வந்துட்டு கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம் பழத்தோடு சேர்த்து. அப்புறமே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கச்சாய பதத்துக்கு நல்லா வந்து மாவை வந்து கலக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம கரண்டியால் ஊற்றலாம். இந்த பதத்தில் இருக்கணும். ஸோ கலக்கி விட்டு ஒரு அரை மணி நேரம் வந்து அப்படியே விட்டுட்டோம்னா கொஞ்சம் நல்லா வந்து கச்சாயம் வந்து நல்லா புஸ்ஸுன்னு வரும். ரெண்டாவது வந்துட்டு சமையல் சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சேர்த்தி நான் கலக்கிக்கிறேன். அது மாதிரி நீங்களும் சேர்த்திக்கோங்க. இப்போ எண்ணெய் ஒரு பக்கம் ஊற்றியாச்சு, நல்லா சூடாயிருச்சு எண்ணெய். இப்போ நம்ம கரண்டியால் ஊற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்று பெருசாக ஊற்றி பார்க்கலாம். ஸோ ஊற்றின உடனே அதுவே நல்லா பப்புன்னு எந்திரிக்கும். அதுக்கப்புறமே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, சூப்பராக வந்து இட்லி மாதிரி நல்லா sweet kachayam எப்படி நல்லா குஸ்பு இட்லி மாதிரி வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ வந்துட்டு இதை எடுத்துட்டு மறுபடியும் நம்ம வந்து 4-5 ஊற்றி எடுத்துக்கலாம்.
இப்போ நம்ம நாலு kachayam 5 kachayam அந்த மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு ஊற்றி நல்லா வந்து எடுத்துக்கலாம் வேக வச்சு. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் கழிச்சுட்டு நல்லா கம்பியால் ஃபஸ்ட்டு திருப்பி விட்டு அப்புறம் நல்லா வந்துட்டு அந்த கரண்டியை வச்சுட்டு நம்ம கண்ணு கரண்டியை வச்சுட்டு நல்லா வந்து திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா வெந்திரிச்சு எடுத்துக்கலாம். இது போலவே நான் எல்லாத்தையுமே போட்டுட்டு உங்கள்கிட்ட அப்புறமே காமிக்கிறேன். இட்லி மாவு, ரவை, மைதா, அதுக்கப்புறம் ஒரு வாழைப்பழம், ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு ஏலக்காய் வச்சு சூப்பராக நம்ம இது போல் kachayam வந்துட்டு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி kachayam கிராமத்துலலாம் ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் கண்டிப்பாக அடிக்கடி வந்து செய்வாங்க. டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா கச்சாயமுமே ரெடி பண்ணியாச்சு. ஸோ நான் ரெடி பண்ணிவிட்டு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இது போல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.